வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 17 நவம்பர் 2024. பார்க்கறதுக்கு முன்னாடி இது என் தனிப்பட்ட வானிலை அறிக்கை, அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட், இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தை பாருங்கள். அதே நேரத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலையில் நம்ம முகமுகமாக கவனிக்கணும், வறண்ட காற்று வட தமிழகத்தை நோக்கி வருகிறது. அதனால் இன்று முதல் வட தமிழகத்தில் மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கும். மத்திய தமிழகம் மற்றும் தென் தமிழகம், தென் கேரளா மற்றும் மத்திய கேரள பகுதிகளில் மழையானது தொடரக்கூடும். சில பகுதிகளில் கனமழையும் இருக்கிறது. எங்கே அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக மாயவரம், சீர்காழி, சிதம்பரம், காரைக்கால், திருவாரூர், நாகை மாவட்டங்களில் கனமழை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாண்டிச்சேரி, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கொங்கு மாவட்டங்களில் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகள் மற்றும் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் பகுதிகளில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில பகுதிகள் அதிர்ஷ்டம் இருப்பின் மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி கர்நாடகத்தின் கடலோர மாவட்டங்களில் உடுப்பி, மங்களூரு, அப்புறம் மைசூரு, மாண்டியா ஆகிய பகுதிகள் மற்றும் வயநாடு, கண்ணூர், காசர்கோடு, மலப்புரம், திருச்சூர், எர்ணாகுளம், கோட்டயம் ஆகிய பகுதிகள் மற்றும் தென்கேரள பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை இடிமழையுடன் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. மற்றபடி இந்த வறண்ட வானிலை மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் டெல்டா பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களுக்கு வரும். அப்படிங்கிறதுனால நாளை முதல் படிப்படியாக மழையின் தாக்கம் கடலோர மாவட்டங்களில் குறைந்து காணப்படும். தென் தமிழகத்தில் மழையானது தொடர்ந்து இருக்கும். மீண்டும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு மழை எப்போன்னு நீங்கள் திரும்பி கேட்பீங்க. மழை வரக்கூடிய நாட்களில் 21ஆம் தேதி பிறகாக மழை தொடங்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளுக்கு வரக்கூடிய 22ஆம் தேதி இரவு முதல் மழையானது தொடங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் வரக்கூடிய நிகழ்வு 24, 25 தேதிகளில் வங்கக்கடல் பகுதிகளில் இந்தோனேஷியா இலங்கைக்கு இடையே உருவாக இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று வலுப்பெற்று ஒரு நன்கு அமைந்த தாழ்வு பகுதி அல்லது ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா MJO நம்ம பகுதிகளில் இருப்பதனால அந்த நிகழ்வு வலுப்பெறும் பட்சத்தில் பெரும்பாலான வானிலை மாதிரிகள் இப்போ வரலையும் பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி நகரக்கூடிய நிகழ்வாகவே கருதுகிறது. இது பெரும்பாலும் சென்னை முதல் கடலூருக்கு இடைப்பட்ட பகுதிகளுக்குள் வரக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது மேலும் என்னென்ன மாற்றங்கள் வரவிருக்கின்றன அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களை தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளை காலை வானொலியில் மீண்டும் சந்திக்கலாம். பாய், சி யூ.